முதல்ல மஞ்சரியை எவிக்ட் பண்ணிங்க. மஞ்சரிக்கு நிறைய நெகட்டிவிட்டி இருந்துச்சு. பட் அவங்க விளையாண்டாங்கன்னு ஒரு உண்மையை தவிர்க்கவே முடியாது, தடுக்கவே முடியாது. அதுக்கப்புறமா தீபக் அண்ணாவை எவிக்ட் பண்ணிங்க. தீபக் அண்ணா சூப்பராக விளையாண்டாரு. ஃபினாலே ஸ்டேஜில் நிற்க வேண்டியவர், அவர் எலிமினேட் பண்ணி கொண்டு போனீங்க. இப்போ ஜாக்லின் லிடியாவும் போயிட்டாங்க. அவங்கள எலிமினேட் பண்ண உங்களால் முடியல. சீப்பாக ஒரு டாஸ்க் வச்சு விளையாட வச்சிங்க. அந்த டாஸ்கில் பாவம் அந்த பொண்ணு என்ன ரன்னரா, அந்த பொண்ணு என்ன அத்லெட்டா ஓடி ஜெயிச்சு வர்றதுக்கு? அப்போ 100 டேஸ் ஒரு மைண்டு கேம், பிக் பாஸ்ங்கிறது மைண்ட் கேம் தானே. அது மைண்ட் கேம் விளையாண்டு இருந்த பொண்ணை வந்து இப்படி ஓட்டப்பந்தயம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஓட்டப்பந்தய போட்டின்னு வச்சுருக்க வேண்டியதானே. ஓட்டப்பந்தயம் வச்சு அந்த பொண்ணை எவிக்ட் பண்ணி விட்டுருக்கீங்க. இப்போ எல்லா கேமர்ஸையும் வெளியே விட்டுட்டு நீங்கள் யாரை வச்சு ஃபினாலே ஷோ நடத்த போகிறீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இதில் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும், சாச்சனா வந்துட்டு ஜாக்லினும் முத்துவும் சேர்ந்துருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், அந்த சாச்சனா வந்து சொன்னதுக்கப்புறமா ஜாக்லினும் முத்துவும் லாஸ்ட்டு வீக்கு எங்கேயுமே சேர்ந்து உட்காரவே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கவே இல்லை. ஜஸ்ட் அவர் ஓடிட்டு வந்ததுக்கப்புறம் ஜாக்லின் ஹக் பண்ணாங்க, அவ்வளோதான். இதுதான் நான் எப்பயுமே பார்த்துருக்கேன் சாச்சனா கிட்ட. அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் இப்படி தான் தனக்கு தேவையான குக்கிங், தனக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்குறதுக்கு சண்டை போட்டு வாங்கி வச்சுட்டு ரொம்ப நல்ல பொண்ணாக விளையாடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஃபுல்லாக அதெல்லாம் பாசிட்டிவாக மாறிடும். அங்கே வந்து கூட இருக்கிறவங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போவும் பாருங்கள், அவங்களுக்கு சாச்சனாவுக்கு வந்து அண்ணா முத்து அண்ணா வேணும், அதனால முத்து அண்ணா கிட்ட உட்காரணும்னு சொல்லிட்டு ஜாக்லினை வந்து உட்காரக்கூடாதுன்னுலாம் சொன்னாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காரல. இப்போ சாச்சனா பழையபடி சாதாரண நல்ல பொண்ணாக மாறிட்டாங்க. இதை தான் அவங்க எப்பயுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு அந்த நம்ம ஃபைனலாக அவங்க ஜாக்லினும் முத்துக்குமரனும் சேர்ந்து உட்காரணும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. அது வந்து அவங்க ரெண்டு பேரோட கன்சர்னில் நடக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் அதை வேணான்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. முத்துக்குமரன் கிட்ட வந்துட்டு அது வெளியில் மக்களுக்கு தப்பாக போகுது அப்படின்னு சொன்னோடனே அவர் பயந்துட்டார். ஏன்னா அவர் எப்பயுமே வந்து ரொம்ப தன்னோட பேரை காப்பாற்றணும்னு நினைக்கிறவர். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காரவே இல்லை. இப்போ இந்த ஜாக்லினும் வெளியே போயாச்சு, இனி பிரச்சனையே கிடையாது, இவங்க எல்லாரும் சேர்ந்து இருக்க வேண்டியதான். அநியாயமாக வெளியே அனுப்பிச்சிட்டாங்க ஜாக்லினை. சத்தியமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. என்னென்னா நமக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா ஜாக்லின் ஃபேன்ஸ் அவங்களுக்காக ஓட் போட்டுட்டு இருந்தவங்க எவ்வளோ மனசு வருத்தப்படுவாங்கன்னு உண்மையிலே பாவமாக இருக்குது. ஏன்னா எஃபெக்ட் ஆகி ஓட்ஸ் இல்லாமல் எவிக்ட் ஆகி போனால் பரவாயில்ல. ஆல்ரெடி தீபக் அண்ணா எவிக்ஷன்லேருந்தே வெளியே வர முடியல. இப்போ இவங்களையும் எவிக்ட் பண்ணி விட்டுட்டீங்க. நிறைய மிக்சர்ஸை நிற்க வச்சு ஃபினாலே ஸ்டேஜில் வச்சுக்கோங்க. Thanks.